பேர் ராமன் சின்னையா, சென்னையிலேருந்து வர்றேன். ஆக்சுவலாக காரைக்குடிக்கு போயிட்டு அந்த வேல நடராஜன் சாருடைய இந்த நர்சரி நான் அடிக்கடி வந்து யூடியூப்பில் பார்ப்பேன். தென்னை மரத்தினுடைய விவரங்களெல்லாம் எப்படி அதை பராமரிக்கணும், அந்த வண்டு பிரச்சனைகள், அந்த அதுக்கு எப்படி மருந்து அடிக்கணும், பூம்பும் பூஸ்டரு, இதெல்லாம் பற்றிலாம் நான் அடிக்கடி சொல்லும்போது அதெல்லாம் ரொம்ப கவனமாக நான் கேட்டு அதை வந்து இந்த நர்சரியை பார்க்கணுமேங்கிறதுக்காக இப்போ வந்து வந்திருக்கேன். திருக்க செடி வந்துட்டு அத்தி எடுத்திருக்கேன். அதுக்கு மாதிரி நெல்லி, பெரிய நெல்லி எடுத்திருக்கேன். அது போக வந்துட்டு இது நிலாம்பூர் தேக்கு ஆர்டர் பண்ணணும், நெக்ஸ்ட் வீக்கு எடுத்துகிட்டு போகணும். குட்டை நெட்டை தென்னை மரமும் எடுத்துகிட்டு போகணும். என்னுடைய சேலுக்கு இதே போல் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி நர்சரிக்கு வந்து நடராஜன் சாருடைய அட்வைஸு ரொம்ப முக்கியமாக இருக்குது.